Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோட திரை விமர்சகர் திரு Rajakambeeran இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் parandhu po கிட்டத்தட்ட கவிதை நூலினுடைய பேர் மாதிரியே இருக்கு. ராம்கிட்ட இருந்து இப்படி ஒரு விஷயத்தை வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
தமிழ் சினிமாவினுடைய திரைகளில் சமீபமாக ரத்தங்கள் தெரிக்கிறது. அதாவது கேமராவுக்கு வந்து அவங்க வந்து எதை வேண்டுமானாலும் மறந்துட்டு போயிடுவாங்க ஷூட்டிங்க்கு. முன்னாடியெல்லாம் ஃபிலிம் ரோல் இருந்துச்சு, இப்போ அது கிடையாது. கேமராவை வந்து இன்னைக்கு டிஜிட்டல் கேமராவா எல்லாமே மாறிடுச்சு. சினிமாவுக்கென்று கேமராவை கூட ஷூட்டிங் போகிறதுக்கு மறந்துட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. கத்தி, கடப்பாறை, துப்பாக்கி இந்த மாதிரி வன்முறை கருவிகள் இல்லாமல் சினிமா எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு சண்டை காட்சிகளாலும் இரத்த வெறியாலும் கொடூரமான இடமாகவும் ஒரு போர்க்களம் மாதிரி இருக்குது எல்லா படம். கேட்டால் அது ஆக்ஷன் படம் அப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மென் உணர்வு சார்ந்து, காதல் சார்ந்து, சென்டிமெண்ட் சார்ந்து, அன்பு சார்ந்து கதைகள் எழுதப்படுவது என்பது ரொம்பவும் அருகி வருகிற நேரத்தில் ரொம்ப குறைவாக சொல்கிறாங்களே, காட்டில் வந்து சில இனங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, புலி இனம் குறைச்சிக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அருகி வருகிற ஒரு பறவை இனம் மாதிரி ராம் ஒருத்தர் தான் வந்து மென் உணர்வு சார்ந்த கதைகளை அவர் எடுக்கிறார். நீங்கள் பாலு மகேந்திரா அவர் வந்து ரொம்ப மென்மையான உணர்வு சார்ந்த படங்களை அவர் எடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், வீடு, சந்தியா ராகம், அழியாத கோலங்கள், மூன்றாம் பிறை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு சார்ந்த ஒரு மையப்புள்ளி தான் கதையாக இருக்கும். ஹியூமன் எமோஷ்னலை தான் அவர் கதையாக பண்ணுவாரே தவிர கொடூரமாக ரத்தம் தெரிக்கிற கதைகளை அவர் பண்ணி பழக்கம் இல்லை. கமர்ஷியலாக அவருக்கு படம் பண்ண தெரியாதுன்னு அவரை பற்றி விமர்சனம் வந்தபோது கூட நீங்கள் கேட்டவேன்னு ஒரு பழி வாங்குற படத்தை எடுத்து ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து எனக்கு எல்லாமே எடுக்க தெரியும்னு காட்டுறதுக்காக ஒன்று எடுத்தார். ஆனால் நல்ல வேளை அது ஆடியன்ஸை பழி வாங்கலை, பழி வாங்குற கதையாக இருந்துச்சே தவிர அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான படமாக தான் இருந்துச்சு. நல்ல சாங்ஸ் எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட படங்களை எடுத்த அந்த இயக்குனர் அவர்கிட்ட இருந்து வந்த பாலாவில் இருந்து வெற்றிமாறன்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெரரான கதையில தான் எடுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரத்தம் சிந்துகிற கதையை தான் எடுக்கிறாங்க. வெற்றிமாறனுக்கு கொஞ்சம் சமூக அக்கறை சார்ந்த வன்முறை காட்சிகளை வைக்கிறாரு. வந்து சமீபத்தில் வந்த விடுதலை மாதிரி படங்களை அவர் கேட்கிறார். ஆனால் தனி மனித சைக்கோத்தனத்தை, மனப்பிறழ்வை, அதுக்குள்ளே இருக்கிற வன்முறையை பாலா படங்கள் பண்ணார். அந்த ட்ரெண்ட் செட்டிங் ஏறத்தால முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ பார்க்குறதுக்கு அந்த ஆடியன்ஸ் எல்லாம் இப்போ கிடையாது. அதனுடைய பாலாவின் தொடர்ச்சி தான் சசிகுமார், அமீர் எல்லாருமே ஒரு தனி மனித வன்முறையினுடைய ஒரு ஒரு குரூரத்தினுடைய இதை வந்து யதார்த்தத்தை காமிச்சாங்க. அது அந்த ட்ரெண்ட் செட்டிங் ஏறத்தால முடிவுக்கு வந்து அது நல்லதுன்னு நினைக்கிறேன் தமிழ் சினிமாவுக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் பாலுமகேந்திரா பட்டறையிலிருந்து வந்தவர்களில் 2 பேர் தான் மென் உணர்வு சார்ந்த படங்களை எடுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சீனு ராமசாமி, இன்னொருத்தர் ராம்.
சீனு ராமசாமி தென்மேற்கு பருவக்காற்று, நீர் பறவை, இந்த மாதிரி தர்மதுரை, கோழி பண்ணை செல்லத்துறைன்னு ஒரு சென்டிமெண்ட் படம் எடுக்கிறாரு.
அவர் அதுக்குள்ளே இன்னொரு சேனலுக்குள்ள போயிடுவாரு.
அவர் என்ன சொல்றாங்கன்னா, 80களில் வந்த படம், அப்புறம் 80களில் இப்படி தான் படம் வரும், சென்டிமெண்ட் படமாக வரும். சென்டிமெண்ட் படமாக வருது இவர்கிட்ட, இப்போ ட்ரெண்டிங்கில் இல்லைங்கிறாங்க அவரை கோழி பண்ணை செல்லத்துறை மாதிரி படத்தை பார்த்துட்டு. ஆனால் அவர் அவரோட ஸ்டைலில் படம் பண்ணுறார். பெண்களை மையப்படுத்துகிற படங்கள், அந்த எமோஷனலுக்குள்ள அவர் கதை பண்ணுறாரு. அதை விட சிறப்பான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஈரானிய படங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை மையமாக வைத்து கதைகள் இயக்குறது. அதுக்கு வேற காரணங்கள் இருக்குது. அந்த ஊரில் மத குருமார்கள் வந்து பெண்களை காட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சென்சார் போர்டுலேயே அங்கே மத குருமார்கள் தான் இருக்காங்க. அதனால அங்கே சில நிறைய தடைகள் இருக்குது அவங்களுக்கு படம் எடுக்கிறது. அதுக்காகத்தான் அவங்க குழந்தைகளை வச்சு படம் எடுக்கிறாங்க. ஆனால் உலகத்தின் ஆகச்சிறந்த படங்கள் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன்ல இருந்து கலர் ஆஃப் பாரடைஸ்ல இருந்து நிறைய படங்கள், அபூர்வமான படங்களை பூரா அவங்க இயக்கியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தமிழ் சினிமாவில் இருக்கான்னு பார்த்தா, குழந்தைகளை வந்து ரொம்ப ஓவராக பேசுகிற குழந்தைய, இந்த டி ராஜேந்தர் படத்தில் சிலம்பரசன் வந்து 7 வயசாக இருக்கும், ஆனால் 70 வயசு ஆள் பேச வேண்டிய டைலாக் பூரா அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஓவராக பேசுறது, அப்புறம் வந்து அந்த மாதிரி படங்கள் நிறைய வந்திருக்கு. குழந்தைகளை மையமாக வைத்து எடுக்கிற படங்கள், குழந்தைகளை வந்து இயக்குறது வேற ரொம்ப கஷ்டம். நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்காது. ஸ்கிரீனுக்குள்ளே வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே கொண்டு வரவே முடியாது. வயசான ஆளுக்கே கொஞ்சம் வயசில் முத்து நாளுக்கே சொன்னால் மண்டையில் ஏறாது. நடிக்க வைக்கிறது எளிதான விஷயம் இல்லை. அந்த ரிஸ்க்கை வந்து அவர் வந்து ராம் பல படங்களில் இயக்கியிருக்கார். ராமுடைய படங்கள் எல்லாவற்றையுமே எப்படி பார்க்கணும்னா, கார்ப்பரேட் மயம் ஆக்கப்பட்ட இந்த நவீன வாழ்க்கையினுடைய அகச்சிக்கல்கள் இருக்குல்ல, அதான் அவருடைய எல்லா படமுமே. கற்றது தமிழ் பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் படித்தவன் தெருவில் வந்து பாண்டி பஜார் பக்கத்தில் ரங்கநாயகன் தெருவில் வந்து கர்ச்சி குத்துட்டு இருக்கான் 10 ரூபாய்க்கு. அதே அவன் கூட படித்தவனில் ஒருத்தன் ஐடி கம்பெனியில் வந்து 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வு. ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. வேற வேறு டயத்தில் அவன் காலேஜில் வேறு டிகிரி போயிருப்பான், அவன் இன்ஜினியரிங் போயிருப்பான், ஒருத்தன் தமிழ் படிச்சிருப்பான். எவ்வளோ பெரிய வேற்றுமை இருக்கிறது அப்படிங்கிறது தான் கற்றது தமிழ். நீங்கள் அவருடைய எல்லா படங்களுக்குள்ளேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள், நடுத்தர மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தடுமாற்றம், ஒரு தனக்கு பிடித்தமான ஒருத்தருக்கு வந்து சுடிதார் வாங்கி தர முடியல, ஒரு சேலையை வாங்கி தர முடியல அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட்டையெல்லாம் அவர் படங்களுக்குள்ளே வச்சிருப்பார். அவருடைய அந்த தரமணி மாதிரி படம், பெண்கள் வேலைக்கு போகிறதுனால ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அதை ஆண் உளவியலால் தாங்க முடியல, அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் தாங்க முடியல, யாராவது கை குலுக்கிட்டாங்கன்னா அன்னைக்கு வந்து அவர்கள் கற்பு போயிருச்சுன்னு சந்தேகப்படுறான் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் மையமாகி, அதுவும் நவீன வாழ்க்கை சிக்கல் தான். அப்போ இந்த குழந்தை வளர்ப்பும் சிக்கலுக்குள்ளதாக மாறுது. குழந்தை வளர்ப்புல வந்து படி எல்லாரையுமே முதலா வந்து ரேஸ் குதிரையை தயார் பண்றது மாதிரி தயார் பண்றாங்க. போய் நாமக்கல்ல கோழி பண்ணை மட்டும் கிடையாது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் நிறைய வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே தங்க முட்டை போட வைக்கணும் எல்லா கோழியும் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தையினுடைய கற்றல் திறன் மாறுபடும்ல. ஒருத்தருக்கு வந்து பிரில்லியண்டா இருப்பான், ஒருத்தன் சுமாரா இருப்பான், வேற விஷயத்துல திறமை இருக்கும். ஆனா நீ படி படின்னு அவனை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. குழந்தைகள் வளர்ப்பு, இப்போ குழந்தைகளுடைய உலகம் காணாமல் போயிட்டே இருக்கு. அந்த குழந்தைகள் வந்து தெருவில் போய் விளையாட முடியல, புழுதி படிச்சிரும் போகாதங்கிறான். குழந்தைகளை வந்து என்ன பிராய்லர் கோழி மாதிரி வளர்க்குறாங்க வீடுகளில். அதுகளை ரொம்ப செல்லம் கொடுக்குறோங்கிற பேரில் அதுகளுக்கு ஒரு வேறு உலகமே இல்லை. அது கிளிகளை பார்க்குற, இந்த பறவைகளை பார்க்குற, நாய்க்குட்டியை கொஞ்சுற, அப்படி அந்த ஒரு சராசரி வாழ்க்கை இருக்குல்ல, நினைச்ச விளையாட்டை விளையாடுற, அந்த நீச்சல் அடிக்கிற, நீச்சல் குளத்துல நீச்சல் அடிக்கிறதில்ல, குளக்கரையிலையோ அல்லது ஆத்தங்கரையிலையோ இயற்கையை ரசிக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த வாழ்க்கையில இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிற ஒரு குழந்தைக்கு வெளி உலகத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கிற ஒரு சின்ன ஒரு ரோடு ட்ரிப்பு மாதிரி வரும் ஒரு டிராவல் தான் parandhu po. ஒரு குழந்தையோட பிடிவாதம் என்னாலாம் செய்யும். அதை வந்து சுவராசியமாக ஒரு ஒரு ரொம்ப துயரமான கதையவே மிர்ச்சி சிவா வச்சு எடுத்ததுனால காமெடி படமாக்கிட்டாங்க. ஒரு துயரமான விஷயம் தான். நீங்க துயரமான படத்தை காமெடி ஆக்குறது இருக்குல்ல, அது ஒரு அபூர்வமான இடம். அதை ஒரு கடந்த காலத்துல அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ரத்த கண்ணீர். ரத்த கண்ணீர்ல வந்து சம்மந்தப்பட்ட கேரக்டர் பூரா துயரம் அடைவாங்க, பார்க்குறவங்க வந்து சிரிப்பான். அது ஒரு வகையான ஒரு ரொம்ப நுட்பமான இடம் அது. நீங்க சார்லி சாப்ளின் கூட பார்த்தீங்கன்னா அவர் கஷ்டப்படுவார், நம்ம சிரிப்போம். அவர் வழுக்கி விடுவார், நம்ம சிரிச்சிட்டு இருப்போம். இது ரொம்ப முக்கியமான உத்தி. ஏன்னா ரத்த கண்ணீர் படத்தை வந்து சிவாஜி கணேசன் தான் நடிக்கணும். ஏன்னா நாடகமாக ரொம்ப வருஷமாக போட்டுட்டு இருந்த ஒரு கதை அது. திருவாரூர் தங்கராசன் தீகாக்காரர்கள் இருந்த கதை. அது கொண்டு போய் நாடகமாக நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப அன்னைக்கு பெரிய நடிகர் வந்து பெரிய ஸ்டார் வந்து சிவாஜி கணேசன் தானே, அவர்கிட்ட தான் கால் ஷீட் கேட்டு நின்றுருக்காங்க. அவருக்கு பிஸியாக இருந்திருக்காரு, டேட்டு கொடுக்க முடியல. இவருக்கு என்னடா காத்து கிடக்கிறது அப்படின்னு சொல்லி எம்ஆர் ராதா வச்சு எடுத்துட்டாங்க அவசரத்தில். எம்ஆர் ராதா நடித்த பின்னாடி படம் ப்ரீவியூ போடும்போது நடிகர் திலகம் வந்திருக்காரு சிவாஜி கணேசன். படத்தை பார்த்துருக்காரு. நல்ல வேளை நான் நடிக்கலைனாராம் சிவாஜி எம்ஆர் ராதாட்ட. ஏன்னு கேட்டதுக்கு, நான் எல்லாரையும் கண்ணீர் விட்டு கதற விட்டுருப்பேன் இந்த படத்தை நடிச்சிருந்தா, நீ நடிச்சு சிரிக்க வச்சிருக்க, என்னால் முடியாதுடா உங்களை. ஏன்னா உலகத்துல வசனம் பேசும் போதே உச்சஸ்தாயில பேசுறது, குரல்ல வந்து 7 வண்ணங்களை காட்டுற வித்த இருக்குல்ல, அதெல்லாம் எம்ஆர் ராதா குரல் வித்த உலகத்துல எவனுக்கும் இன்னைக்கு வரைக்கும் மிமிக்ரி பண்றவங்களுக்கு சோறு போடுற வித்தையா இருக்குது. அந்த குரல் உலகத்திலே கிடையாது அப்படி ஒரு குரல். நீங்க ஸ்ரீராமன் பாட்டுல தான் அந்த வித்தையை காட்ட முடியும். டயலாக் பண்ணும்போது காட்ட முடியுமா? காந்தா அப்படின்னு சொல்லும்போது காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. அவர் குரல் அது காட்டுவார் அவரு. அந்த அபூர்வத்தை வந்து சில இயக்குநர்கள் சில கலைஞர்கள் தான் செய்ய முடியும். அந்த வகை படம் இது.
நீங்க பேசும்போது ரத்த கண்ணீர் அப்படி காட்சி மனசுக்குள்ள ஓடுது.
ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இல்லைங்க இப்ப என்னன்னா ரொம்ப பேர் என்ன பண்றாங்கன்னா, சினிமானா காதலிக்கணும், சண்டை போடணும், கிளைமாக்ஸில் ஒன்று சேரணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பழகி விட்டு ரயில் புறப்பட்டு போன உடனே இறங்கி நிற்கணும் பேக்கோடன்னு பார்த்து படம் பார்த்து பழகிட்டாங்களா. திடீர்னு ஒரு குழந்தையின் பிடிவாதம், ஒரு குழந்தை உலகத்தை ரசிக்கிறது அப்படின்னு ஒரு படத்தை எடுத்த உடனே சினிமா மாதிரி இல்லையே, வேற மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்கிறான். நீ நினைக்கிற படத்தையெல்லாம் அவன் எப்படி காட்ட முடியும்? ஒருத்தருடைய மன உலகத்தையும் வேறு வேறு தன்மைகள் கொண்டதில்ல. நீ நினைக்கிற கவிதையை நான் எப்படி எழுத முடியும்? கல்யாண வாழ்த்து கவிதை தான் அப்படி எழுதி கொடுப்பாங்க. தானா தோணி எழுதுறவன் அப்படி எழுத முடியாதுல்ல. அவரும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரிஸை அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு வித்தியாசமான ஒரு படம்.
உண்மையாவே ரொம்ப ராம்ல திரை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.